ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
காஞ்சி மகாபெரியவரின் பக்தராக இருந்தவர் கர்நாடகாவை சேர்ந்த சாண்டூர் மகாராஜா. இங்கிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஹோஸ்பெட்டில் ஒருமுறை மகாபெரியவர் முகாமிட்டிருந்தார். அவரை தரிசிக்க மகாராஜாவும் இளவரசரும் சாண்டூரில் இருந்து நடந்து வந்தனர். மகாராஜாவுக்கு எப்படிப்பட்ட பக்தி பார்த்தீர்களா? அப்போது நவராத்திரி என்பதால் முகாமில் பக்தர் கூட்டம் அதிகம் இருந்தது. அவர்களை கட்டுப்படுத்துவது காவல்துறைக்கு சவாலாக இருந்தது. ஒருமுறை லத்தி சார்ஜ் செய்யவும் நேர்ந்தது. ஆனாலும் மகானை தரிசிக்காமல் போக மாட்டோம் என பக்தர்கள் காத்திருந்தனர். இதைக் கண்ட மகாராஜா பாதுகாப்புக்காக அரண்மனையில் இருந்து வீரர்களை அனுப்பினார். மகாபெரியவர் அங்கிருந்து கிளம்பியதும் வீரர்கள் அரண்மனைக்கு திரும்பினர். அதில் ஒருவரான சங்கர் சிவராம் பவார் மட்டும் மகானுக்கு சேவை செய்வதே பாக்கியம் என சுவாமிகளுடன் புறப்பட்டார். அவரது குருபக்தியைக் கண்ட மகாராஜா அவரது சம்பளத்தை தொடர்ந்து வழங்கினார். ஒருமுறை சித்தர்களுக்கு கோயில் கட்ட விரும்பினார் மகாராஜா. இதற்காக முத்தையா ஸ்தபதியை அணுகி 18 சித்தர்களுடன் 19வது சித்தரான மகாபெரியவருக்கு சிலை வடிக்க வேண்டும் எனத் தெரிவித்தார். அதற்கு அனுமதி பெற ஸ்தபதி காஞ்சிபுரம் வந்தபோது எனக்கு சிலை வேண்டாம் என்றார் மகாபெரியவர். அதற்கு ஸ்தபதி, தங்களின் சிலையை பிரதிஷ்டை செய்யாவிட்டால் என் ஆன்மா சாந்தி அடையாது என மகாராஜா சொன்னார் என்றார். அப்படியானால் ஒரு உருண்டை கல்லை வை, அதில் நான் இருப்பதாக நினைக்கச் சொல் என்றார் மகாபெரியவர். மாலை விழுமா, பாராட்டுவார்களா, காலில் விழுவார்களா என எதிர்பார்க்கும் இந்த கலி காலத்தில் வாழும் தெய்வமான மகாபெரியவரை நினைத்து நாம் நம்முடைய கெட்ட குணங்களை மாற்ற முயற்சிக்கலாங்க. வாழ்க வளமுடன். நன்றி.